21 பேர் மரணம்ன்றது சாலை மறியல்னால கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்பட்டுச்சு. ஒரு 1200 குடும்ப வீடுகளுக்கு மேலே கொளுத்தப்பட்டுச்சு. பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வன்முறையாச்சு. அதனால தான் எம்ஜிஆர் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கி சுருக்கி ஆணையிட்டாங்க நம்ம விஷயமா சொல்கிறாங்களே.
மிக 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 தவறான செயல். இது அறிவிக்கப்பட்ட போராட்டமா, அறிவிக்காத போராட்டமா?
அறிவிக்கப்பட்ட போராட்டம்.
அறிவிக்கப்பட்ட போராட்டத்தில் நீங்கள் பஸ்ஸு, ட்ரெயின் இது எல்லாம் விட்டிங்கன்னா உத வாங்குறத தவிர என்ன இருக்குது? உத வாங்கு. அறிவிக்கப்பட்டுச்சுல்ல, 7 நாள் வெளில வராதான்னு ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ நீ மீறி வரேன்னா என்ன அர்த்தம்? என்னடா பெரிய வன்னியர்கள் நீ என்னடா செஞ்சிருக்குன்னு சொன்னா உத வாங்குன்றேன்.
சாவுக்கே அஞ்சாத சத்திரிய வம்சத்துல பிறந்தவங்க நாங்க. எங்களையா ஓடி ஒளிய சொல்ற? நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா சுடுறா, சுடு.
ஒரு கலவரம் என்பது எங்கே நடக்கும்? ஒரு இடத்துல நடக்குமா? ஒரு 100 கிலோமீட்ரு, அப்புறம் ஒரு 150 கிலோமீட்ரு, அப்புறம் ஒரு 300 கிலோமீட்டருக்கு அந்த நடக்குமா?
கலவரம்ன்றது குறிப்பாக ஒரு பர்டிகுலர்
ஒரு இடத்துல நடக்கிறதுக்கு பேர் தான் கலவரம். ஆனால் துப்பாக்கி சூட்டில் செத்தவர்கள்லாம் ஒரு இடத்தை சேர்ந்தவர் கிடையாது. ஒருவர் விழுப்புரம், ஒருவர் சேலம், ஒருவர் தர்ம, இப்படி வன்னியர்கள் வசிக்கின்ற வட மாவட்டங்கள் முழுவதும் ஒரே இடத்தில் துப்பாக்கி சூடு நடக்கும். அப்போ என்ன திட்டமிட்டது தானே அது? இந்த உட்பிரிவுகள்லாம் சேர்ந்து வன்னியகுல சத்திரியர்கள் என்று ஒரு முக்கியமான விஷயத்தை vanniyar அமைப்புகள் முன்னெடுக்க வேண்டும். அதை ஏன் ராமதாஸ் எடுக்கல இது வரைக்கும்?
எப்படி தேவேந்திர குல வேளாளர்னு ஒரு பட்டியல் கீழே கொண்டு வராங்களோ அது மாதிரி vanniyar குல சத்திரன்னு ஒரு பட்டியல் கீழே கொண்டு வரணுன்றீங்க.
ஒரு ஒரு பட்டி அது மாதிரி இருக்கணும்ல. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கணக்கெடுப்பு வரும்போது நான் படையாச்சுன்னா படையாச்சின்னு சொல்லிட்டு போகிறேன், நான் கவுண்டர்னா கவுண்டர்னு சொல்கிறேன். கவுண்டர்னா கொங்கு கவுண்டரில் கொண்டு பாதியை சேர்த்து விட்டுறாங்க, பிசியில் போயிடுறான். அப்போ
இல்லை, அந்த புரிதலே பாதி பேருக்கு இல்லை. அந்த அந்த
அந்த புரிதலை யார் செஞ்சுருக்கணும்? அரசியல் அதிகாரத்தில் இருக்க நான் சொல்கிறேன், அதிகாரமே இல்லாமல் நான் இதெல்லாம் செஞ்சேன். ஒரு அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அன்றைக்கு அமைச்சருக்கு நான் பாராட்டு விழா நடத்துகிறேன்ல, நீ எங்கேயாவது பாராட்டு விழா நடத்திருக்கியா நீ இது வரைக்கும் 40 ஆண்டுகளில்? அதிமுக ஆட்சியில் சாலை மறியல் நடக்கிறது. 21 வன்னியர்களை சுட்டி கொண்டார்கள் அதிமுக ஆட்சி. ஆனால் அவர்களுக்கு நிதி உதவி வழங்குறது திமுக அரசு. அந்த 21 குடும்பங்களும் இந்த ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகுதான் விழுப்புரத்தில் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி மணிமண்டபத்தை கட்டி அதை திறந்து வைத்த பெருமை யாருக்கு உண்டு? தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு உண்டு. ஆனால் அந்த இடத்தில் இன்று வரை அவர்கள் போய் மரியாதை செலுத்தவில்லை. mbc அப்படின்றது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது.
தமிழ்நாட்டில் மட்டும் தான் இருக்குது அந்த கேட்டகரி.
அதுக்கு காரணம் கலைஞர் அவர்கள்.
கலைஞர் அவர்கள்
அதை இவர் மறுக்க முடியுமா? ராமதாஸ் மறுக்க முடியுமா? அன்புமணி மறுக்க முடியுமா? அன்புமணிக்கு தெரியாது. ஜெயலலிதாவையும் இன்றைக்கிற edappadi யையும் ஒன்றாக சேர்த்து தயவு செய்து பேசாதீர்கள். அவர்களுடைய அரசியல் ஆளுமை என்பது வேறு, இவர் நியமிக்கப்பட்ட முதலமைச்சர் என்பது வேறு.
நான் புரட்சி தலைமையிலர் தானே, பெரிய வீரன் தானே, எதுக்கு நீ ஓபிஎஸ் மறுபடியும் சேர்த்து ஏன் துணை முதலமைச்சர் கொடுத்த?
திருப்பி தனியே பிரித்து விட்டார்,
இப்போ ஏன் வேணான்னு சொல்கிற? கொள்கை என்பது ஒரே கொள்கையாக இருக்கணும்ல. இன்னைக்கு துரோகம் செஞ்சவரை எதுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்த அன்னைக்கு?
துரோகம் செய்து விட்டார்கள் கட்சி.
இன்னைக்கு வெறும் உறுப்பினரை மட்டும் ஏன் சேர்த்துக்க முடியல? இன்னைக்கு இருக்கிற வீரம் ஏன் உனக்கு அன்னைக்கு இல்லைன்னு கேட்குறேன். அப்போ பதவி வேணுன்றதுக்காக வீரம் இல்லாமல் இருந்தியா? எடப்பாடி தொகுதியில் 80,000 ஓட்டு வன்னியர்களுடைய ஓட்டு. இந்த 80,000 ஓட்டில் என்னுடைய கணக்குப்படி திமுக செல்வகணபதியை வேட்பாளராக அறிவித்து விட்டால் டெபாசிட் வாங்குவதே அங்கே வந்து எடப்பாடியாருக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். எடப்பாடியார்ல அவர் எடப்பாடியார் வீரபாண்டியார் என்ற ஒரு நபர் மட்டும் இருந்திருந்தால் இவர் எடப்பாடியார் என்ற யார் என்ற பேரையே சேர்த்திருக்க முடியாது.
naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க புதிய உழைப்பாளர்கள் கட்சியின் நிறுவன தலைவர் thiruvarur gandhi அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏற்கனவே பழைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10.5 இடஒதுக்கீடு எப்படி வந்துச்சு, அது எங்கேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து நல்லா சொல்லியிருந்தீங்க. இப்போ 2021 தேர்தலுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படாமையே இருக்குது. அது நின்று போக காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு பாமக வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கு. அந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுக அரசு ஏன் டேட்டாவை செய்ய, டேட்டாவால் 2.5 கோடி பேர் vanniyar இருக்காங்க. ஒரு 6 மாதத்தில் நான் அந்த கமிஷன் போடும் போதே சொன்னேன், இது வந்து 6 மாதத்தில் நிச்சயமாக உங்களால் முடியாது அரசாங்கத்தால் அப்படின்னு நான் பேட்டி கொடுத்துருக்கேன். ஏன் முடியாதுன்னா 2.5 கோடி பேர் இருக்காங்க. எங்களோட தரவுகள் வன்னியர்கள் வந்து ஒரு ஒரு உட்பிரிவுகள் இருக்குது. ஒரு பக்கம் இந்த பக்கம் நீங்கள் சவுத் ஆர்கட் போயிட்டீங்கன்னா கவுண்டர்னு சொல்லுவாங்க, சென்னையில் ஒரு பக்கம் நாயக்கர்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கம் படையாச்சின்னு சொல்லுவாங்க. இப்படி உட்பிரிவுகள் இருக்கிறது. முதலில் நான் சொல்லுவது அரசாங்கத்திடம், இந்த உட்பிரிவுகள்லாம் சேர்ந்து வன்னியகுல சத்திரியர்கள் என்று ஒரு முக்கியமான விஷயத்தை vanniyar அமைப்புகள் முன்னெடுக்க வேண்டும். அதை ஏன் ராமதாஸ் எடுக்கல இது வரைக்கும்?
இப்போ எப்படி தேவேந்திர குல வேளாளர்னு ஒரு பட்டியல்களை கொண்டு வராங்களோ அது மாதிரி vanniyar குல சத்திரன்னு ஒரு பட்டியல்களை கொண்டு வரணுன்றீங்க.
ஒரு ஒரு பட்டி அது மாதிரி இருக்கணும்ல. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கணக்கெடுப்பு வரும்போது நான் படையாச்சுன்னா படையாச்சின்னு சொல்லிட்டு போகிறேன், நான் கவுண்டர்னா கவுண்டர்னு சொல்லிட்டு கவுண்டர்னா கொங்கு கவுண்டரில் கொண்டு பாதியை சேர்த்து விட்டுறாங்க, பிசியில் போயிடுறான். அப்போ
இல்லை, அந்த புரிதலே பாதி பேருக்கு இல்லை. அந்த அந்த
அந்த புரிதலை யார் செஞ்சுருக்கணும்? அரசியல் அதிகாரத்தில் இருக்க நான் சொல்கிறேன்ல, அதிகாரமே இல்லாமல் நான் இதெல்லாம் செஞ்சேன். ஒரு அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அன்றைக்கு அமைச்சருக்கு நான் பாராட்டு விழா நடத்துகிறேன்ல, நீ எங்கேயாவது பாராட்டு விழா நடத்திருக்கியா நீ இது வரைக்கும்? 40 ஆண்டுகளில் 87 சாலை மறியல் செஞ்சு 21 பேர் செத்தாங்கல்ல, அவங்களுக்கு திமுக என்ன செஞ்சிருக்கு?
அவங்களுக்கே திமுக அரசு தான் வந்து மணிமண்டபம் ஒரு சில விஷயம் போட்டு.
3 லட்சம் ரூபாய் வைப்பு நிதி. அன்றைக்கு 89 ஆட்சிக்கு வந்தோன்னா கலைஞர் அவர்கள் 3 லட்சம் ரூபாய் வைப்பு நிதி ஒரு ஒரு குடும்பத்திற்கும் இன்று வரை ஓய்வூதியம் வழங்கி கொண்டிருக்கிற அரசு திமுக அரசு. அவர்கள் அன்றைக்கு போட்ட அதை நான் செஞ்சதெல்லாம் சொல்லிட்டு வரேன்.
ஆனால் திமுக ஒண்ணுமே பண்ணலன்னு தொடர்ச்சியாக ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் சொல்றாங்க.
அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கும்போது 87ஆம் ஆண்டு சாலை மறியல், அந்த அந்த அண்ணா வேண்டாம், அதிமுக ஆட்சி, அதிமுக ஆட்சியில் சாலை மறியல் நடக்கிறது.
எம்ஜிஆர் ஆட்சி, திமுக ஆட்சி இந்த இடத்துல எம்ஜிஆர் ஆட்சியை நம்ம பதிவு பண்ண வேண்டியது இருக்குல்ல.
21 வன்னியர்களை சுட்டி கொண்டார்கள் அதிமுக ஆட்சி. ஆனால் அவர்களுக்கு நிதி உதவி வழங்குறது திமுக அரசு. இறந்து போன வன்னியர்களுக்கு நிதி உதவி வழங்கியது திமுக அரசு. அந்த 21 குடும்பங்களும் இந்த ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகுதான் விழுப்புரத்தில் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி மணிமண்டபத்தை கட்டி அதை திறந்து வைத்த பெருமை யாருக்கு உண்டு? தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு உண்டு. ஆனால் அந்த இடத்தில் இன்று வரை அவர்கள் போய் மரியாதை செலுத்தவில்லை.
பாமக நிறுவனர்
அரசாங்கம் செய்த இடத்தில், திமுக செய்யல, அரசாங்கம் செய்த இடத்தில் மரியாதை செலுத்தவில்லை. அப்படி என்றால் உங்களுடைய எண்ணம் எப்படி? நீங்கள் அந்த குடும்பத்துக்கும் உதவி செய்யவில்லை, அவர்களுடைய நினைவிடத்திற்கும்.
இல்லை, தொடர்ச்சியாக நாங்கள் தான் உதவி பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் தான் மாதம் மாதம் அமௌண்ட் கொடுக்குறோன்ற மாதிரி விஷயங்கள்லாம் அன்புமணி பேசிட்டு இருக்காரு.
ஏன்னா சொல்லுங்கள், ஒரு வெள்ளை அறிக்கை ஒன்று நான் தான் இப்போ சொல்லிட்டேன்ல, வெள்ளை அறிக்கை ஒன்று நான் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்கேன். வெள்ளை அறிக்கை ஒன்று நாங்கள் இவ்வளோ செஞ்சுருக்கோம் அந்த குடும்பத்துக்குன்னு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும்.
அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேர் சொல்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 21 பேர் மரணம்ன்றது சாலை மறியல்னால கிடையாது, ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்பட்டுச்சு, ஒரு 1200 குடும்ப வீடுகளுக்கு மேலே கொளுத்தப்பட்டுச்சு, பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வன்முறை ஆச்சு, அதனால தான் எம்ஜிஆர் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கி சூடுக்கே ஆணையிட்டாங்க நம்ம விஷயங்கள் சொல்கிறாங்களே.
மிக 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 தவறான செயல். இந்த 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 இதை வந்து யாராவது சொன்னாங்கன்னா அதை புரிந்துணர்வே இல்லை. ஏன்னா நான்லாம் களத்தில் இருந்தவன் நன்று. 21 ஒரு நீங்கள் சொன்ன
இல்லை, பல அதிமுகவினர் பேசுகிறப்ப சொல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி வன்னியர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதுன்னு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா அது போராட்டம் கிடையாது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலவரம், கலவரத்தை தடுக்கிறதுக்காக தான் இந்த 21 பேரை வந்து சுட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவைக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்ற விஷயம்.
நீ சரி நான் அவர்கள் சொல்கிறாங்கல்ல, அந்த அறிவு ஜீவிகள் சொல்கிறாங்களா, அந்த அறிவு ஜீவிக்கு நான் ஒரு பதில் சொல்கிறேன். இது மூலயமா ஒரு கலவரம் என்பது எங்கே நடக்கும்? ஒரு இடத்துல நடக்குமா? ஒரு 100 கிலோமீட்ரு, அப்புறம் ஒரு 150 கிலோமீட்ரு, அப்புறம் ஒரு 300 கிலோமீட்டருக்கு அந்த நடக்குமா?
கலவரம்ன்றது குறிப்பாக ஒரு ஏதாவது ஒரு பர்டிகுலர் பகுதி.
ஒரு இடத்துல நடக்கிறதுக்கு பேர் தான் கலவரம். ஆனால் துப்பாக்கி சூட்டில் செத்தவர்கள்லாம் ஒரு இடத்தை சேர்ந்தவர் கிடையாது. ஒருவர் விழுப்புரம், ஒருவர் சேலம், ஒருவர் தர்ம, இப்படி வன்னியர்கள் வாசிக்கின்ற வட மாவட்டங்கள் முழுவதும் ஒரே இடத்தில் துப்பாக்கி சூடு நடக்கும். அப்போ என்ன திட்டமிட்டது தானே அது? இங்கே துப்பாக்கி சூடு என்பது ஒரே இடத்தில் நடந்தால்தான் துப்பாக்கி சூடு. இப்போ இதில் தூத்துக்குடியில் சுட்டு கொண்டாங்க, ஒரே இடத்துல தானே சுட்டு கொண்டாங்க.
edappadi, இதே edappadi அவர்கள்
அதுவும் அதிமுக ஆட்சி தான், ஒரே இடத்துல தானே சுட்டு கொண்டாங்க. தூத்துக்குடியில் கொஞ்சம், கன்னியாகுமரியில் கொஞ்சம் சுட்டாங்களா? அப்புறம் என்ன அர்த்தம்? அங்கங்கே தன்னெழுச்சியாக போராட்டம் நடக்கிறது அமைதியான முறையில். அங்கே நான் கேட்குறேன், இது அறிவிக்கப்பட்ட போராட்டமா அறிவிக்காத போராட்டமா?
அறிவிக்கப்பட்ட போராட்டம்.
அறிவிக்கப்பட்ட போராட்டத்தில் நீங்கள் பஸ்ஸு, ட்ரெயின் இது எல்லாம் விட்டிங்கன்னா உத வாங்குறத தவிர என்ன இருக்குது? உத வாங்கு, அறிவிக்கப்பட்டுச்சுல்ல, 7 நாள் வெளில வராதான்னு ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ நீ மீறி வரேன்னா என்ன அர்த்தம்? என்னடா பெரிய வன்னியர்கள் நீ என்னடா செஞ்சிருக்கேன்னு சொன்னா உத வாங்குன்றேன்.
இல்லை, அத்தியாவசிய தேவைகள் மக்கள் போக வேண்டியது இருக்குல்ல,
அதாங்க ஒரு வாரம். இப்போ லாக்டவுன் வந்துச்சு, மக்கள் என்ன சொன்னாங்க? லாக்டவுன் வருது, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் உடனே லாக்டவுன்னா?
தேவையான பொருட்களை வாங்கி வைக்கிறது.
அப்போ அந்த அறிவுபூர்வமாக இல்லாமல் நீ காரில் வரேன்னா படிப்பறிவு இல்லாதவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? மறிப்பாங்க. நீ மீறி அவனை வண்டி ஏற்ற போகிறேன்னா அவன் என்ன பண்ணுவான்? அடிப்பான். இன்னும் மீறி வந்தீங்கன்னா மரத்தை வெட்டி போடுவான். இன்னும் மீறி வந்தீங்கன்னா அடுத்ததை செய்வான். அதில் என்ன தப்பு இருக்குது? அறிவிக்கப்பட்ட போராட்டத்தில் நீங்கள் வருகிறீர்கள் என்றால் அதனுடைய விலை இன்சூரன்ஸ் கிடைக்குமா? அறிவிக்கப்பட்ட போராட்டத்தில் ஒரு வாகனம் உடைக்கப்பட்டது, இன்சூரன்ஸ் கிடைக்குமா? கிடைக்குமான்னு கேட்குறேன். கிடைக்காதுல்ல. அப்போ என்ன சொல்லுது சட்டம்? அறிவிக்கப்பட்டு அந்த போராட்டத்தில் நீ மீறி போய் உத வாங்கிட்டு வர, வண்டியை உடச்சிட்டு வரேன்னா உனக்கு கிடையாது. அதில் என்ன தப்பு இருக்குது? அதையும் விமர்சனம் பண்ண வேண்டிய அருகதை எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லை.
இல்லை, ஆனால் அந்த போராட்டமாகட்டும் சரி, அதன் தொடர்ச்சியாக வந்த ஒரு சில விஷயங்களாகட்டும் சரி, 2012 காலகட்டங்களில் ராமதாஸ் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது நடந்த ஒரு வன்முறையாகட்டும் சரி, இதெல்லாம் வச்சு பாமக வந்து பார்த்தீங்கன்னா, பாமகவோ வன்னியர்களோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நெகட்டிவ் ஷேடை வந்து கிரியேட் பண்ணிடுறாங்க இவங்க மேலே. இந்த கட்சிகள் பாமக விசிகனாலே வந்து இந்த மாதிரி கலவரம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஷேடை வந்து கிரியேட் பண்ணிடுறாங்க. இது வந்து ஒரு பொது சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்து விடப்படுற மாதிரியான சூழ்நிலை தானே ஏற்படுது.
அதாவது வன்னியர்கள் வந்து மிகப்பெரிய போராட்ட குணம் உள்ளவர்கள். அரசியலிலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி போராட்ட குணம் உள்ளவர்கள். அதனால தான் இன்றைக்கு அரசியல் அவர்கள் வீணாக போயிட்டாங்க. இந்த போராட்ட குணம் அவர்களுடைய தன்னெழுச்சியே இது வரைக்கும் உலக வரலாற்றில் 7 நாள் ஒரு ஜாதிக்காக சாலை மறியல் நடந்த வரலாறு எங்கேயாவது சொல்லுங்கள் பார்ப்போம். கிடையாது. அதேமாரி தன்னுடைய சமுதாயத்துக்காக உயிர் நீத்த ஒரே நாளில் 21 பேர் உயிர் நீத்த ஒரு வரலாறு சொல்லுங்கள் உலகத்திலேயே கிடையாது. ஒரு அமைப்புக்காக செஞ்சுருப்பாங்க, ஒரு கட்சிக்காக செஞ்சுருப்பாங்க, பொது ஒரு இனத்திற்காக என்னோட இனம் வேணும், எங்கள் இனத்துக்கு இடஒதுக்கீடு வேணும்னு செத்த யாருமே வரலாறு கிடையாது.
சார், மாஞ்சோலை படுகொலையோட டெத்து கவுண்ட் எனக்கு ப்ராப்பராக தெரியல. எனக்கு அந்த கவுண்ட் மட்டும் ப்ராப்பராக தெரியல.
அது வேற, அது வந்து தொழிலாளர்கள் பிரச்சனை அது.
ஆனால் அங்கே இறந்தவர் பெரும்பாலும் ஒரே வகுப்பை சேர்ந்தவர் இல்லை.
ஆமாம், அது தொழிலாளர்களுடைய பிரச்சனை, அதுவும் தப்பு தான்
இல்லை, இங்கேயுமே இடஒதுக்கீடுன்றது வேலைவாய்ப்பு, கல்வி சார்ந்த விஷயங்கள் நோக்கி தானே நகர்றாங்க மக்கள்.
சார். நான் வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடே இல்லை. அவர்களுக்கு சம்பளம் வாங்கி கொண்டு வேலை செஞ்சது அதனால் வர்ற பிரச்சனைக்கும் இடஒதுக்கீடு என்பது எனக்கே ஒன்றுமே இல்லை. எனக்கு அரசாங்கத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட அரசியல் சட்ட உரிமையை கொடுன்னு தானே கேட்குறோம். இப்போ நம்ம வந்து வேறு தப்பாக அரசாங்கத்தில் செய்ய முடியாததை கொடுக்க கேட்கலையே. இந்தியாவிலேயே mbc அப்படின்றது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது.
தமிழ்நாட்டில் மட்டும் தான் இருக்குது அந்த கேட்டகரி.
அதுக்கு காரணம் கலைஞர் அவர்கள்.
கலைஞர் அவர்கள்
அதை இவர் மறுக்க முடியுமா? ராமதாஸ் மறுக்க முடியுமா? அன்புமணி மறுக்க முடியுமா? அன்புமணிக்கு தெரியாது
அதை 9th ஷெட்யூலில் ஏற்றி அங்கீகாரம் பண்ணவங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்.
எதில். அது வந்து டோட்டல் இடஒதுக்கீட்டுக்கு ஜெயலலிதாவையும் இன்றைக்கிற edappadi யையும் ஒன்றாக சேர்த்து தயவு செய்து பேசாதீர்கள். அவர்களுடைய அரசியல் ஆளுமை என்பது வேறு, இவர் நியமிக்கப்பட்ட முதலமைச்சர் என்பது வேறு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் என்பது வேறு, நியமிக்கப்பட்ட முதலமைச்சர் என்பது வேறு. நீங்கள் அதை இருவரையும் தயவு செய்து, அவர் edappadi நினைத்து கொண்டிருக்கிறார், எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சேர்ந்த ஒரு உருவம் தான் edappadi. அதுமாரி நீங்கள் தயவு செய்து அதை தான் சொல்கிறேன்.
புரட்சி தமிழர்னு பேர்லாம் வச்சுக்கிறார்.
அவர் அப்படி நினச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கல்ல புரட்சி தமிழருடைய கதை. நான் புரட்சி தமிழர் தானே, பெரிய வீரன் தானே, எதுக்கு நீ ஓபிஎஸ் மறுபடியும் சேர்த்த?
சேர்த்து ஏன் துணை முதலமைச்சர் கொடுத்த?
திருப்பி தனியாக தனியாக பிரித்து விட்டார்,
இப்போ ஏன் வேணான்னு சொல்கிற? கொள்கை என்பது ஒரே கொள்கையாக இருக்கணும்ல. இன்றைக்கி துரோகம் செஞ்சவரை எதுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்த அன்னைக்கு?
துரோகம் செய்து விட்டார்கள் கட்சி.
இன்றைக்கி வெறும் உறுப்பினரை மட்டும் ஏன் சேர்த்துக்க முடியல? இன்றைக்கி இருக்கிற வீரம் ஏன் உனக்கு அன்னைக்கு இல்லைன்னு கேட்குறேன். அப்போ பதவி வேணுன்றதுக்காக வீரம் இல்லாமல் இருந்துச்சா? அன்றைக்கு பதவியை அந்த ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக வீரம் இல்லாமல் இருந்தார். அன்னைக்கு புரட்சி இல்லை, இன்னைக்கு புரட்சி வந்துருச்சா?
அரசியல் இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் தானே. ஒருத்தர் கட்சியை விட்டு நீக்கிறதும் திருப்பி அவர் கட்சியில் சேர்த்துக்கிறதும் பல விஷயங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல.
அதுதான் செங்கோட்டையன் கேட்குறாரு. செங்கோட்டையன் கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? அவர் என்ன கேட்குறாரு? ஏன்டா நம்மளாம் ஜெயிக்கணும்டா, சொல்கிறத கேள்றா, லூசு பயல, எல்லாரும் சேர்றா அப்படின்னு ஜெயிக்கிறதுக்கு ஐடியா வர்றது ஒருத்த கொடுத்தா அவனை போய் அந்த ஆளை போய் கட்சி இதை விட்டு நீக்கிற, பொறுப்பை விட்டு நீக்கிறேன்னா கொஞ்சமாவது.
இதுக்கணும் தானே இந்த கட்சின்றது.
இப்போ கொங்கு மண்டலம் ஃபுல்லாக அவுட் ஆகிட்டு அதிமுக சுத்தமாக டெபாசிட் கூட வாங்காது இனிமேல்.
குறிப்பாக edappadi தொகுதி எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, edappadi தொகுதியில் edappadi யோட சமூகம்ன்றதே வந்து மைனாரிட்டியாக தான் இருக்காங்க.
சார், edappadi தொகுதியில் 80,000 ஓட்டு வன்னியர்களுடைய ஓட்டு. இந்த 80,000 ஓட்டில் என்னுடைய கணக்குப்படி திமுக செல்வகணபதியை வேட்பாளராக அறிவித்து விட்டால் டெபாசிட் வாங்குவதே அங்கே வந்து எடப்பாடியாருக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். எடப்பாடியார்ல அவர் எடப்பாடியார் வீரபாண்டியார் என்ற ஒரு நபர் மட்டும் இருந்திருந்தால் இவர் எடப்பாடியார் என்ற யார் என்ற பேரையே சேர்த்திருக்க முடியாது.
வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க.
அவர் இருந்திருந்தால் இவர் எடப்பாடியார் என்ற பேரையே வச்சிருக்க முடியாது.
ஏன்னா ஒட்டுமொத்த
அது அவருக்கே தெரியும். இதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவருக்கே தெரியும். அங்கே இருக்கிற மக்களுடைய எழுச்சி இறந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அங்கே என்ன எப்படி இப்போ எழுச்சி இருக்குன்றதெல்லாம் தெரியும்.
15 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஆனால் இப்போ என்னன்னா இவரை பொறுத்த வரைக்கும் அந்த வன்னியர்களுடைய துரோகத்தை இன்று வரை செய்து கொண்டிருக்கிறார். இன்று வரை இப்போ கூட ப்ரெஸ்ஸில் போய் கேட்குறாங்க, அந்த 10.5% அது கடந்து போன விஷயம்னு சொல்கிறாரு. அப்போ எவ்வளோ ஒரு ஆணவம், எவ்வளோ ஒரு
தொடர்ச்சியான போராட்டங்களை அதிமுக முன்னெடுத்துருக்கணும். இந்த 10.5% இடஒதுக்கீடுக்கு
அவங்களும் முன்னெடுத்துக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல நல்ல கேள்வி. இந்த போராட்டத்தை யார் முன்னெடுத்துருக்கணும்?
டிவி சண்முகமோ KP Munusamy யாருமே பேசக்கூட மாட்டேன்றாங்களே.
இவர் தான் பேச விட்றது இல்லையே யாரையும் வன்னியர்களை. இவர் தான் நான் எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் சேர்ந்த உருவம் நினச்சிட்டு இருக்கும்போது எப்படி பேச விடுவார்? இவர் நினச்சிட்டு இருக்கிறாரு இந்த 60 சொச்சம் எம்எல்ஏலாம் வந்து நம்ம முதலமைச்சராக கேட்டோம் அதுக்காக கொடுத்த அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு.
edappadi க்காக விழுந்த ஓட்டு
ஒரு இதுவும் கிடையாது. அந்த 10.5% கொடுத்தாருல, அதில் சில பேர் ஏமாந்து வன்னியர்கள்லாம் ஏதோ கொடுத்துருக்காங்கன்னு போட்டாங்கல்ல, அதில் வட மாவட்டங்களில் ஜெயிச்சது தான். இவங்க ஏமாற்றிட்டாங்கன்றதுனால தான் அப்பாவியாக வன்னியர்களுக்காக இந்த 10.5% சண்டை போட்டு ஒம்பு போட்டு ராமசாமி படையாச்சாருக்கு ஒரு 5 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி மணிமண்டபத்தை கடலூரில் கட்டி இதுக்கு காரணமாக இருந்த CV Shanmugam, MC Sampath, Veeramani எல்லாரையும் தோக்கடிச்ச சமுதாயம் vanniyar சமுதாயம் ஆயிட்டு. ஏன்னா edappadi செஞ்ச குளறுபடியினால் அந்த அன்னைக்கு தென் மாவட்டத்தில் பேசுகின்ற நபர்களை அடக்காதனால, ஓஹோ அது உண்மையாக இருக்குமே, இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை ஏமாற்றிட்டாங்களன்றதுனால தேவையில்லாமல் தோல்வியை சந்தித்தார் அவர்களும். அப்போ வந்து யார் காரணமாக இருந்த ஒரு அமைச்சர்களே தோக்கடிச்சிருக்காங்கன்னா, அப்போ பாமக போய் ஓட்டு கேட்டுச்சு, 10.5% வாங்கி கொடுத்துட்டேன் வாங்க வாங்க, நீ ஏற்கனவே எங்களை ஏமாத்தின வேண்டாம் இப்பயும் வந்திருக்கியா வான்னு சொல்லி வச்சு நங்கு நங்குன்னு குத்தி,
இப்போ 10.5 ஏன் கேட்குற, 15% கேளு அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வீராவசம்
இது வந்து என்னால் தான் அந்த 15ன்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் கேட்டேன், அரசாங்கத்தில் சிவசங்கரன் மந்திரி வந்து ஒரு டேட்டா கொடுத்தாரு.
RTI data ஒன்று கொடுத்து
அந்த டேட்டாவில் என்ன சொன்னார்னா, 17% இடஒதுக்கீடு நம்மளுக்கு வந்து சில டிபார்ட்மெண்ட்டில் கிடச்சிட்டு 17 கிடச்சிட்டு இருக்கு.
14லேருந்து 17% வரைக்கும் அலோகேஷன்.
அப்போ நீ வந்து 10.5 கேட்குறிய, இது வன்னியர்களுக்கு செய்கின்ற துரோகம் தானே அப்படின்னு ஒரு அதான் உண்மைன்னு சொல்கிறார்.
அவர் காட்டுற டேட்டா படி அது உண்மை தானே?
அப்போ நீ என்ன செஞ்சுருக்கணும்? அவரை சேலஞ்சு பண்ணியிருக்கணும்ல. நீ தான் பெரிய ஐக்கிய நாட்டு சபையில் போய் பேசுறீல்ல, நீ ஐக்கிய நாட்டு சபையில் பேசினோன்னா வன்னியர்லாம் அப்படியே பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டாங்க, இடஒதுக்கீடு கிடச்சிருச்சு. நீ வாழ்ந்த, வேற என்ன நடந்துச்சு? இதை தவிர வன்னியர்களுக்கு என்ன கிடச்சிச்சு?
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10.5 இடஒதுக்கீடு, அதுக்கப்புறமா vanniyar போராட்டம், mbc ரிசர்வேஷன்ஸ் அந்த விஷயங்கள்லாம் வந்து டீட்டெயிலாக எங்களோட அனலைஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.